டிவி காரங்க இருக்காங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனி அவனுக்கு கிடையாது. ஓப்பனா சொல்றேன். பம்பாயில இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துறாங்க கம்பெனி. காசு வருதுன்ற காரணத்துக்காக எதை ஒன்னா தரப்பு.
புச்சகட்டம் பாருங்கள், பாலிமர் நேற்று வந்து பொய் செய்தி போட்டானே அவனுக்கு பாருங்கள் எண்பத்தோரு லட்சம் கொடுத்துருக்காங்க. வெறும் ரெண்டரை மாதத்துக்கு பாலிமர் சேனலுக்கு மட்டும் எண்பத்தோரு லட்சம். அனைவருக்கும் வணக்கம். ஆர்எஸ் பாரதி வந்து சொல்லியிருப்பார், தமிழ்நாட்டு ஊடகங்கள்லாம் பம்பாயில் ரெட் லைட் ஏரியாவில் உபச்சாரம் பண்ணி எப்படி அவங்க சம்பாதிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டு ஊடகங்கள்லாம் வந்து பொய் செய்தி போட்டு அவர் இன்னும் காட்டமாக சொல்லியிருப்பார். நம்ம அந்த மாதிரி சொல்ல தேவையில்ல. அந்த மாதிரி தான் வந்து இவங்க சம்பாதிக்கிறாங்க, பொய் செய்தி வந்து போட்டே இருக்காங்க. காசு வாங்கிட்டாங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு வந்து பொய் செய்தி வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். அது வந்து உண்மைதான் போல இருக்குது. தமிழ்நாடு அரசிட்ட இந்த ஒரு அட்டவணையை பாருங்கள். எல்லா சேனல்காரனும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், அது பாலிமர்லாம் எண்பத்தோரு லட்ச ரூபா வாங்கிட்டு எல்லாம் பொய் செய்தியாக போட்டுருக்கான். திமுக காசு வாங்கிட்டாங்க இல்லை, அதனால் திமுக பண்ணுற எந்த ஊழலையும் பேசுறது இல்லை. எதனால பேசுறது இல்லை அப்படின்னா இவங்க பூரா ஆர்எஸ் பாரதி சொன்ன மீடியாக்கள் அது வந்து கரெக்டாகுதா? அதனால தான் ஆயிரம் கோடி ஊழல் பற்றி பேச மாட்டாங்க, பொன்முடி வந்து கேவலம் பேசி அதை பற்றி பேச மாட்டாங்க, கே நேரு வீட்டில் வந்து ரைட்டு அதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்? இவங்கெல்லாம் யார்? பணத்துக்காக வந்து ரெட் லைட்டு அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு மீடியாக்கள், இந்த மீடியாக்கள்லாம் வந்து அந்த மாதிரி மீடியாக்களை தான் செயல்படுது. அதுக்கு உதாரணம் என்னென்னா, நேற்றுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு செய்திங்க, லீக்டு ஆடியோ. சீமானா ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பேசுகிறாரு, அதை ரெக்கார்ட் பண்ணி ரகசியமாக அதை ரெக்கார்ட் பண்ணி இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு கலந்தாய்வு கூட்டம்னா ஒரு கட்சியில் அவங்களுக்குள்ள அடுத்த கட்ட என்ன நடவடிக்கை போகணும் அப்படின்னு சொல்லி கூடி முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் seeman வந்து இப்படி சொல்லிட்டாரு, தம்பிகளை பால்டாயில் கொடுக்க சொல்லிட்டாரு, பாடையில் ஏற்றி வந்துட்டார், விஜய் கட்சிக்கு போ வேணா தாட்டி போ அப்படின்ட்டாருன்னு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி போடுறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க வந்து ஆர்எஸ் பாரதி சொன்ன மீடியாக்கள் அப்படிங்கிறது தெரியுது. உங்களுக்கும் அப்படி தான் தெரியுது, மீடியாக்கள்லாம் ஆர்எஸ் பாரதி சொன்ன மீடியாக்கள் மாதிரி தெரியுது அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது குறித்து அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்றைக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் அவர்கள் வந்து ஒரு ஆதாரத்தை வந்து வெளியிட்டிருக்காருங்க. தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கெல்லாம் வந்து எவ்வளோ காசு கொடுக்குது, அது ரெண்டரை மாதத்துக்கு ஒரு விளம்பரத்துக்காக வந்து காசு கொடுக்குற மாதிரி காசு கொடுத்துருக்காங்க. அதாவது போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்கு வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அதாவது திமுகவுக்கு எதிராக செய்தி போடக்கூடாது, திமுகவுக்கு யார் யார் எதிராக இருக்காங்களோ அவங்கள பற்றி அவதூறாக பரப்பணும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காசு. இதில் news Tamil twenty four into seven பாருங்கள், முப்பத்தெட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு ரூபா வெறும் ரெண்டு மாதத்துக்கு, அதாவது இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்புறம் இவன் பொய் செய்தி தானே போடுவான். சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்து விட்டார், பாஜக கூட்டணி அமைய போகிறது, அமைந்து விட்டது, சந்தித்து விட்டது, அப்படியே வந்து அந்த ஒரு பெரிய ஹோட்டலில் சீமானும் ரகசியம் சந்தித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து வாயில் வந்ததெல்லாம் பேசுனாங்கன்னா அது காரணம் என்ன, இந்த பணம் தான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதே மாதிரி இந்த சன் நியூஸ்க்கு வந்து பாருங்கள், முப்பத்தி ஒம்பது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. சன் நியூஸ்காரனுக்கு எதுக்கு முப்பத்தொம்பது லட்சம்? ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் யாராவது வெளியே போனால் மைக்கை போய் நீட்டிடுறது, யாராவது வெளியே போகிற மாதிரி இருக்கீங்களா, மனக்கசப்பில் இருக்கீங்களா, நான் வாங்க நான் உங்களுக்கு நல்ல பேக்கேஜ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டீலிங் பேசுகிறது. இதுக்கு தான் அவங்களுக்கு வந்து இவ்வளோ காசு. ஆனால் சீமானை பற்றி வர்ற நியூஸ் எல்லாம் பொய் நியூஸாக தட்டி விட்றது, இதுக்கு தான் இவ்வளோ காசு.
முப்பத்தொம்போது லட்சம். எல்லாம் வந்து இந்த ஊடகம் இந்த அரசு பாரதி சொன்னது அப்படியே பொருந்தது பாருங்கள். அடுத்து வந்து கலைஞர் செய்திகளுக்கு வந்து ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சில்லற. எதுக்குடா கலைஞர் நியூஸுக்கு வந்து இவ்வளோ இது அப்படின்னா, உச்சகட்டமாக பொய் செய்தி பரப்புற வந்து இவன் தான், கலைஞர் செய்தி தான். சம்பந்தமே இல்லாமல் seeman படத்தை வந்து மார்ஃபிங் பண்ணி ஒரு ஏதாவது ஒரு வழக்கில் வந்து நீதிபதி அவர்கள் சீமானுக்கு ஆதரவாக தான் அது வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் seeman வந்து இது பேசுனதுக்கு நூறு வழக்கு வந்து போடணும் அப்படின்னு சொல்லி உள்ளே பேசுனது சீமானு மட்டுமா பேசுகிறாரு, இது மாதிரி பல பேர் பேசுகிறாங்க, ஏன் சீமானை மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருப்பார். ஆனால் நூறு வழக்கு போடணும் அப்படின்னா அதை வந்து டைவெர்ட் பண்ணி seeman வந்து ஜெயிலுக்கு போகிறாரு, seeman வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அந்த ஒரு விஷயத்தை வந்து, ஆனால் seeman வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் பண்ணுவார், போட மாட்டான். பஞ்சம் நிலம் மீட்பு, கச்சத்தீவு எல்லாம் போராட்டம் பண்ணுவார், போட மாட்டான். ஆனால் எதை பண்ணுவோம் அப்படியே லைவ் காட்டுவான்னா இந்த மீடியாக்கள், ஆர்எஸ் பாரதி சொன்ன மீடியாக்கள் வந்து அப்படி விஜயலட்சுமி வழக்கில் seeman வளசரவாக்கம் வர்றார், வந்து விட்டார், நின்று விட்டார், உட்கார்ந்து விட்டார், படுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமான வேலையை பார்ப்பாங்க. காரணம் என்ன? இந்த காசு தான் வேலை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த புதிய தலைமுறை சேனலுக்கு வந்து நாற்பத்தேழு லட்ச ரூபா வந்து வாங்குறாங்க. ரெண்டரை மாதத்துக்கு நாற்பத்தேழு லட்ச ரூபா. எதனால அப்படின்னா, ஆனால் seeman அவர்கள் பிக்காளி பைய அப்படின்னு சொல்லி சொன்னதை அதை தேமானே சொல்லிட்டார். அது பெண் பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டாரு. பெண் பத்திரிகையாளர் seeman இப்படி தான், பெண் பத்திரிகையாளர் இப்படி தான், seeman ஆபாசமாக பேசுவாரா, seeman ஆபாச பேச்சாளர் அப்படின்னு அவர் வந்து கட்டமைச்சு இந்த கார்த்திகன் அப்படிங்கிற கார்த்திகேயன் பேரை மட்டும் மறக்கவே மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்சா கூட இந்த கார்த்திகன் அப்படிங்கிற ஒரு ஒன்றா நம்பர் அயோக்கிய பத்திரிகையாளர் மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நாம் தமிழர் கட்சியினர் பிக்காளி பைய அப்படின்னதை தேப்பைன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு ஒரு விவாதம் வச்சு அதுக்கு இந்த மனுஷபுத்திரன் அப்படிங்கிற ஒரு திமுக அல்லக்கையை கூட்டி வச்சு உட்காந்து அண்ணன் seeman அவர்களை ஆபாசமாக பே பேசிட்டாருன்னு சித்தரிச்சுட்டு உட்காந்துருந்தாப்புல. காரணம் என்ன? இந்த நாற்பத்தி ஏழு லட்சம் தான் செயல்படுது அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி இந்த நியூஸ் பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் போட்டி போட்டு செய்தியை வெளியிடுவார் இந்த கார்த்திகை செல்வன். கார்த்திகை செல்வன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆ இங்கே குணசேகரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. அப்போது நியூஸ் பன்னெண்டு முப்பத்தெட்டு லட்சம். அதே மாதிரி தந்தி டிவிக்கு வந்து பாருங்கள், நாற்பது லட்ச ரூபா தந்தி டிவி வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு இவங்க வந்து போடுறாங்க. seeman வந்து இது இப்போ எட்டு ஏழு சதவீதம் வாங்கியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். ஆனால் இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நாலு சதவீதம் வந்தாலே பெரிய விஷயம், ஓட்டு குறைஞ்சிரும். ஒரு ஒரு பிராமணர் சரியா, வன்மத்தை கக்கலைங்க, நடந்த உண்மை தானேங்க சொல்கிறேன். நான் வன்மத்தில் பேசுகிறேன், உண்மையாக தான் பேசுகிறேன். ஏங்க ஒரு கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு, முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. ஒன்று அந்த ஏழு சதவீதத்தையாவது சொல்லு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு எடுப்பாங்கன்னு சொல்லு. ஆனால் நாலு எடுப்பாங்கன்னு எதனால சொல்கிற? அப்போ நீ இந்த இவன்கிட்ட காசு வாங்கிட்டு தானே சொல்கிற. இன்றைக்கி ஆதாரம் வெளியே வந்துருச்சு, ஒரு அக்கீல் வந்து ஆதாரத்தை போட்டார், நம்மளுக்கு ஆதாரம் கிடச்சிருச்சு. இவங்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டு தானே ஆகணும். பாருங்கள், தந்தி டிவிக்காரங்க மட்டும் நாற்பது லட்சம் ரூபா எதுக்கு? நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீத ஓட்டுன்னு சொல்லாத, இருக்கிற ஓட்டை சொல்லுப்பா, ஏழு சதவீதத்திலிருந்து வளரும்னு சொல்லு. அது என்ன உனக்கு என்ன தேயும்னு எப்படி நீ சொல்கிற? உன்கிட்ட என்ன ஆதாரம், என்ன டேட்டா இருக்குது? ஆனால் பாஜக மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு சதவீதம் வரும் அப்படின்னு உருட்டுவானுங்க. எல்லாம் காசு, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் செவன் அந்த சேனலை வந்து விட்டுட்டேன்னா ரைட்டு, அந்த சேனலும் அப்படி தான். அது என்ன, அதுக்கு மட்டும் எதுக்கு ஐம்பத்தி ஒம்பது லட்சம் அப்படின்னா, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு சில லைவ் இதெல்லாம் போட்டிருந்தாங்களே, அதை வந்து கெடுக்கணும், அவங்களும் பொய் செய்தியை வந்து பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஐம்பத்தொம்பது லட்சம். இதில் புச்சக்கட்டம் பாருங்கள், பாலிமர் நேற்று வந்து பொய் செய்தி போட்டானே அவனுக்கு பாருங்கள் எண்பத்தோரு லட்சம் கொடுத்துருக்காங்க. வெறும் ரெண்டரை மாதத்துக்கு பாலிமர் சேனலுக்கு மட்டும் எண்பத்தோரு லட்சம். அதுக்கு என்ன காரணம்னா இஷ்டத்துக்கு வந்து பொய் செய்தி போடுறது. நேற்றுக்கு நான் ஒரு கலந்தாய் கூட்டம் நடக்குதுங்க, கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், நாமக்கல், சேலம், மே பதினெட்டு ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லைசனுக்கு உண்டான கட்டமைப்பு, அது அண்ணன் seeman வந்து பேசியிருக்காரு. அதில் பேசும்போது நான் வேட்பாளராக போட்டால் உனக்கு அந்த வேட்பாளர் வந்து பிடிக்கல அப்படின்னா நீ வந்து கட்சி விட்டு வெளியே போயிரு, நான் சொல்கிறவங்க தான் வேட்பாளர். அதே மாதிரி நான் வேட்பாளர் நிறுத்தினேன் அப்படின்னா நீ ஜெயிக்கணும், ஜெயிச்சா உனக்கு வந்து மாலை, தோத்துட்டா அப்படின்னா பாடை பாடை, ஆனால் உனக்கு மாலை வந்து கன்ஃபார்மு, தோத்துட்டா பால்டாய் கூட செத்து போயிரு அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் இந்த எலெக்ஷன் நம்மளுக்கு வந்து ஒரு டூ ஆர் டை, ஒன்றும் செய்யல செத்து மடி அப்படிங்கிறது தான் தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளோ தூரம் ஒரு இக்கட்டான தேர்தல், எல்லாருமே அழிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிஜேபி, திமுக, அதிமுக, விஜய் கட்சி எல்லாருமே நாம் தமிழர் கட்சி அழிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ நம்மளுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நம்ம உழைப்பை கொட்டி அதிகாரத்தை வந்து பிடிக்கிறது, எம்எல்ஏ ஆறுது. அப்படிங்கும்போது அண்ணன் seeman இப்படி தான் பேசுவார். அந்த இடத்துல நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அப்படி தான் பேசுவோம், டூ ஆர் டை அப்படின்னு சொல்லி பேசுவோம். ஆனால் அதை கொண்டு வந்துட்டு seeman கட்சிக்காரங்களை வந்து சாக சொல்கிறாரு, பால்டாயில் குடிக்க சொல்கிறாரு, இஷ்டத்துக்கு வந்து செய்தி போடுறாங்க. இந்த பாலிமர் நியூஸ் ரகசிய ஆடியோ, லீக்டு ஆடியோ அப்படின்னு. எதனால எதனால இப்போ தெரியுதுங்களா? எண்பத்தோரு லட்சம் வாங்கியிருக்காங்க ரெண்டரை மாதத்துக்கு. ஆனால் நான் சி திமு இப்போ திமுக வந்து இவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க இல்லை, ஆயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் அது தெரிஞ்சு ஆயிரம் கோடி, அப்புறம் வந்து கக்கூஸில் வந்து அதில் வந்து ஆயிரம் கோடி, அதே மாதிரி இந்த ரேஷன் கடையில் ஆயிரம் கோடி, கே நேரு இஷ்யூ, எதை பற்றியும் பேசலை, எதுக்குமே பேசலை. பொன்முடி இவ்வளோ தூரம் ஆபாசமாக பேசுகிறாரு, அவர் மேலே வழக்கு பதிவு பண்ண மாட்டுறாங்க தமிழ்நாடு காவல்துறை, இந்த மீடியாக்களும் பேச மாட்டேங்குது. ஆனால் சீமானுக்கு எதிராக மட்டும் பேசுகிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னாருங்க இந்த மீடியாக்களையெல்லாம் நீங்கள் ஒரு காசு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மீடியாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, காசு வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, பொய் செய்தி போடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நாகரிகமாக சொல்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னார் அப்படின்னா, பம்பாயில் இருக்கக்கூடிய அப்படிங்கிறத இணைச்சி பேசினார். அந்த கருத்தில் நான் உடன்படுறேன், ஆர்எஸ் பாரதி கருத்தை நான் உடன்படுறேன். அது உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் உடன்பட்டீங்கன்னா ஆமாம் நாங்கள் உடன்படுறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.